இன்னிசை பாடி வரும் இளம் காற்றுக்கு உருவமில்லை காற்றலை இல்லை என்றால் ஒரு பாட்டொலி கேட்பதில்லை ஒரு காலம் வருகையில் உள்ளம் கொள்ளை போகுதே ஆனால் காற்றின் முகவரி கண்கள் அறிவதில்லையே இந்த வாழ்க்கையே ஒரு தேடல் தான் அதை தேடி தேடி தேடும் மனது தொலைகிறதே உயிர் ஒன்று இல்லாமல் உடல் எங்கு நிலையாதே உயிர் என்ன பொருள் என்று அலை பாய்ந்து திரியாதே வாழ்க்கையின் வேர்களோ மிக ரகசியமானது ரகசியம் காண்பதே நம் அவசியமானது தேடல் உள்ள உயிர்களுக்கே தினமும் பசியிருக்கும் தேடல் என்பது உள்ளவரை வாழ்வில் ருசி இருக்கும் அட பாடல் போல தேடல் கூட ஒரு சுகமே